என் ப்ராஜெக்ட் பேர் என்ன அப்படின்னா Scavenger Biological park. இது ஸ்கேவெஞ்சர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஸ்கேவெஞ்சர் அப்படிங்கிறது ஒரு மிருகத்தோட மிச்சத்தை சாப்பிட்டு வாழக்கூடியது. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு டீகம்போஸ்டு மேட்டரை சாப்பிடும். பிளான்ட்ஸ் ஆர் அனிமல்ஸ் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை எடுத்துக்கிட்டோம்னா ஹியூமன் வேஸ்ட். ஹியூமன் வேஸ்ட் வந்து இப்போ உலகத்தில் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ ஹியூமன் வேஸ்ட்டை வந்து அதிகரிக்கிறதுனால, ஹியூமன் வேஸ்ட் அதிகரிக்கிறதுனால அதை சாப்பிட்டு உயிர் வாழக்கூடிய ஸ்கேவெஞ்சர் அனிமல்ஸோட இது இப்போ குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ அதை வந்து நம்ம அதோட பயோடைவர்சிட்டி தான் இது மூலமாக காக்க முடியும். இப்போ வந்து ஹியூமன் வேஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா, ஹியூமன் வேஸ்ட்டை வந்து தனியாக பிரித்தோன்னா யூரின், அப்புறம் வந்து ஹியூமன் வேஸ்ட், ஹியூமன் ஃபேஸு அதெல்லாம் பிரிக்கலாம். ஹியூமன் ஃபேஸ் மூலயமா நமக்கு வந்து மெத்தனால் கிடைக்கும். மெத்தனாலை யூஸ் பண்ணி நம்ம அதை வந்து எரித்து நம்ம வந்து கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணலாம். அதே மாதிரி யூரியாவை ஃபில்ட்ரேஷன் பண்ணோம் அப்படின்னா, அதாவது கெமிக்கல் ப்ராசஸ் மூலியமாக ஃபில்ட்ரேஷன் பண்ணும்போது நமக்கு வந்து யூரியாவாக கிடைக்கும். அதை நம்ம வந்து விவசாயத்துக்கும் வந்து ஃபெர்டிலைசராக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபுட் வேஸ்ட்டு, ஃபுட் வேஸ்ட்னா ஃப்ரூட் வேஸ்ட்டு, வெஜிடபிள் வேஸ்ட்டு அதெல்லாம் ஃபெர்மெண்டேஷன் பண்ணும்போது நமக்கு எத்தனால் கிடைக்கும். எத்தனாலை அதை வந்து நம்ம பெட்ரோலில் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பெட்ரோலை வந்து இப்போ அதை எத்தனாலோட யூஸ் பண்ணி கலக்கிறாங்க. கலக்கிறதுனால நல்லா பவர் பெட்ரோல்னு நம்ம அதான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி அது மூலியமாகவும் பவர் ஜென்ரேட் பண்ணலாம். அதை வாட்டர் வேப்பராக கொண்டு வரப்ப டர்பைன்ஸ் மூலயமா பவர் ஜென்ரேட் பண்ணலாம். அதை நம்ம சிட்டிக்கு ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ மெத்தனால் அது இல்லாமல் அதை எரிச்சிட்டோம். இப்போ எத்தனாலும் மெத்தனால்லாம் எரிக்கிறோங்கிறப்ப அது ரெண்டுத்துலேருந்துமே வர்றதுக்கு பை ப்ராடக்ட்ஸ் கிடைக்கும் நமக்கு. அப்போ அந்த பை ப்ராடக்ட்ஸ் கிடைக்கிறப்ப அந்த பை ப்ராடக்ட்ஸை நம்ம அந்த ஸ்கேவஞ்சர் அனிமல்ஸுக்கு இப்போ வந்து அதை கொடுக்கலாம். இன்க்ளூடிங் இந்த கோழிக்கெலாம் வந்து இது போடுறது தான். அதுங்களோட இதை வந்து கழிவுகளை வந்து இப்போ நம்ம இதுக்கு போடலாம், மண்புழுக்கு போடலாம். மண்புழுக்கு போடுறப்ப மண்புழு சாப்பிட்டு அது வந்து நமக்கு வெர்மி கம்போஸ்டிங் முறையில் நமக்கு வந்து உரத்தை தரும். அந்த உரத்தை நம்ம விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேருந்து நமக்கு இன்னொரு பெனிஃபிட் வரும். அதே மாதிரி நம்ம இப்போ இதுலேருந்து மெத்தனாலை எரிக்கிறோம்னா அதுலேருந்து மெத்தனால் மட்டும் நமக்கு கிடைக்கிறது கிடையாது. மெத்தனால் இல்லாமல் அதோட பை ப்ராடக்ட்ஸும் கிடைக்கும். அந்த பை ப்ராடக்ட்ஸ் மூலயமா நம்ம அதை வந்து வர்றதை ஸ்கேவஞ்சர் அனிமல்ஸ்க்கு ஃபீட் பண்ணுறோம். அப்படிங்கிறப்ப அதுங்களோட கழிவை நம்ம வந்து திரும்பவும் ரீயூஸ் பண்ணுற விதமாக அதை எர்த்வாம கொடுப்போம். அது நமக்கு திரும்ப வந்து ஒரு ரீசைக்கிள் முறையில் திரும்பவும் அதை நமக்கு உரமாக்கி தரும். அதை நம்ம மற்ற இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.